அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பீரோவில் துணி வைக்கிறதுக்கு இடமே பத்தலையா? இனிமே கவலைப்படாதீங்க. கட்டப்பை இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்மளால் ஷெல்ஃபாக அமைச்சிக்க முடியும். அண்ட் வெள்ளி கொலுசு 3-4 வருஷமாக நம்ம யூஸ் பண்ணாலுமே எவ்வளோ கருத்து போனாலும் நம்ம ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம பளிச்சுன்னு ஆக்குறதுக்கு இந்த ஒரு டேப்லெட் கவர் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அண்ட் இந்த பிஸ்கட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கேக் செய்யவே தெரியலை அப்படின்னாலுமே ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக அண்ட் ஃபாஸ்ட்டாக ரொம்பவே சாஃப்டான ஒரு கேக் செஞ்சிடலாம். அண்ட் இன்றைக்கி பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அமேசிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் கிரேவியாக ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு சேர்க்கக்கூடிய மசாலாஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த Gravy பண்ணுறதா இருந்தாலுமே சேர்க்கலாம். ஏன்னா கிரேவிக்கு மேக்ஸிமம் தேங்காய் பேஸ்ட்டு தான் சேர்ப்போம். ஆனால் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். And mushroom gravy, egg gravy இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எல்லார் வீட்லேயுமே ரசம் அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். ஆனால் இந்த ரசம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் மேக்ஸிமம் ரொம்ப ஃபேமஸான ரசம் தேங்காய் பால் ரசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஏதாச்சும் Gravy பண்ணோம் அப்படின்னா இந்த தேங்காய் பால் ரசம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை 1 பாதியமாக நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணக்கூடாது. நம்ம தட்டி எடுக்கும்போது தான் நம்ம பாட்டிமார்கள் பண்ணக்கூடிய அந்த ரசம் மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். புதினா மல்லியுமே நல்லா தண்டோட சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நல்லா தட்டி எடுத்துக்கிறேன், நம்ம காரத்துக்கு தகுந்தது மாதிரி. அடுத்ததாக தக்காளி, வெங்காயம், பூண்டு இந்த மூணையுமே நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். நாம் ரெடி பண்ண இந்த மசாலா எல்லாமே நார்மலாக ரசம் வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். ஆனால் நாம் இந்த தேங்காய் பால் ரசம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். தேங்காய் வந்து நல்லா பால் பிழிஞ்சு தண்ணி பால், தலைப்பால் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வச்சுக்கிறேன். கூடவே நான் வந்து புளி கரைச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம தட்டி வச்ச இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வில் நம்ம வைக்கணும். இப்போ பார்க்கும்போது எல்லோ கலராக இருக்காது, ஆனால் சூடாகும்போது நல்ல ஒரு எல்லோ கலராக வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா சூடாயிருச்சு. லைட்டாக அந்த நுர ததும்ப வந்திருக்கு. இது வந்து நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே Gravy பண்ணி வச்சுருக்கோம், கணவாய் Gravy. அந்த கிரேவிலேருந்து கொஞ்சமாக மேலாப்பில் லைட்டாக அந்த எண்ணெயோடு சேர்ந்த கிரேவியை எடுத்து நம்ம இந்த ரசம் மேலே நம்ம ஊற்றணும் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அதாவது நம்ம இது தாளிக்காமையே செஞ்சுருக்கோம் இந்த ரசம். அதனால பச்சை ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்த Gravy யோட டேஸ்ட் வரணும் அப்படின்றதுக்காகவும் இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் ரொம்பவே ஃபேமஸான ரசம் இதுதான். அடுத்ததாக தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு ஏறிட்டே போகுதோ அதே மாதிரி தான் வெள்ளியோட விலையுமே கூடிட்டே போகுது. ஸோ இதனால நம்ம வருஷம் வருஷம் நம்மளால் வெள்ளி கொலுசு வாங்கி போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. 5 வருஷம் கூட உங்களோட வெள்ளி கொலுசு சூப்பராக யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி டேப்லெட்டோட கவர் நான் எடுத்துக்கிறேன். சில்வர் கவர் தான். ஸோ இதை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கவர் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு பளிச்சுன்னு இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட கொலுசு வந்து பளிச்சுன்னு ஆயிடும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட இந்த கவரை நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை எலுமிச்சை சைஸில் புளி நான் எடுத்துக்கிறேன். இதையும் இந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணி உள்ள நம்ம கொலுசை போடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம கொலுசு வந்து லாங் லைஃப் வராது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இந்த பாத்திரத்து மேலே கொலுசை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட்டை வந்து மேலே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த டூத் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துடும். ஸோ நம்ம கைகளால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறலாம். இந்த டூத் பேஸ்ட்டை எடுத்து அப்படியே நம்ம ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்தாலுமே பிரைட்டாக ஆகும். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே ஷைனிங்காக ஆகணும் அப்படின்னா நம்ம இதை கொஞ்ச நேரம் நம்ம ஊற வைக்கணும். ஸோ அந்த பேஸ்ட்டை அதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை இது மேலே ஊற்றிடணும். ஸோ இந்த தண்ணி வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை வந்து நல்லா க்ளீன் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணி எல்லாமே ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ண டூத் பேஸ்ட் வந்து அந்த கொலுசு மேலே அப்படியே ஒட்டிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஜென்டிலாக லைட்டாக நம்ம வந்து அதை தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அந்த புளி வந்து நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. ஸோ அந்த புளியையுமே லைட்டாக நம்ம மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டுக்கிறணும். பேக் சைட்லேயுமே திருப்பி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் இதை ஊற வச்சுட்டு உடனே நீங்கள் தேய்ச்சிட்டு உங்கள் காலில் மாட்டிட்டு போயிடலாம். ஸோ பார்க்குறதுக்கு புது கொலுசு மாதிரியே பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் கொலுசை சேர்ப்பாங்க. கொதிக்கிற தண்ணியில் சேர்க்கவே கூடாது. இப்போ நம்ம கொலுசில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அந்த தண்ணியில் வந்துருச்சு பாருங்க. நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கு. இப்போ தண்ணியில் நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு திரும்ப காட்டுறேன். ஏற்கனவே இருந்த கொலுசையும் நான் சைடில் போடுறேன். ஸோ அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக பளிச்சுன்னு ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம வந்து கவரிங் ஜுவல்லர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதிகமான விலை கொடுத்து வாங்குவோம். ஆனால் ஒரு வருஷம் இல்லைன்னா 1.5 வருஷத்துக்கு மேலே அது தாக்கு பிடிக்காது. இன்னுமே அந்த ஜுவல்லர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாச்சும் கிளம்பும் போது ஒன்றோடு ஒன்று சிக்கிட்டு இருக்கும். அதை பார்க்குறதுக்கே நமக்கு டென்ஷன் ஆகிடும். ஸோ இதை வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட கவரிங் ஜுவல்லர்ஸ் நமக்கு 5 வருஷம் 6 வருஷம் லாங் லைஃப் வரணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்போல்லாம் அதை வியர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கழட்டி வைக்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த வேர்வையோட நம்ம உள்ளே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கும்போது சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ வந்துட்டு நம்ம ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி அட்டை கொடுப்பாங்க. ஸோ இந்த அட்டையை வந்துட்டு நம்ம கீழே போடாமல் பத்திரமா வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களோட நோட் புக்கோட அட்டை இருக்கும். ஸோ அந்த அட்டையை நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்டையை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த அட்டை மாதிரியே எனக்கு தேவையான அளவு ஒரு 4-5 பீசஸ் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த அளவில் நம்ம கரெக்டாக வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த அட்டையோட 2 சைடு கார்னர்லேயுமே லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இதை நம்ம ஜுவல்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம வெளியிலேருந்து வாங்கும்போது இப்படி தான் நமக்கு நீட்டாக நமக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம இந்த அட்டை கீழே தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறது கஷ்டம்தான். அதனால தான் இந்த மாதிரி நோட் புக்கு அட்டையை எடுத்துகிட்டு நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேக் சைடில் ஒரு செலோ டேப் ஒட்டிக்கிறேன். இன்னுமே அது வந்து ஆடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம டபுள் சைட் டேப் வச்சுட்டு அந்த செயினில் நல்லா ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும். இதை நீங்கள் வந்து எப்படி ஆட்டினாலுமே அது ஆடாது. நீங்கள் வெளியூருக்கு எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு நீங்கள் கொண்டு போகும்போது அது அழுங்காமல் குலுங்காமல் ஒன்றோட ஒன்று சிக்காமல் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஜுவல்லர்ஸையுமே நான் இந்த மாதிரி அட்டையில் கட் பண்ணிவிட்டு நீட்டாக உள்ளே வந்து ஆர்கனைஸ் பண்ணிடுறேன். இப்படி நம்ம வைக்கும்போது நம்ம 4-5 பாக்ஸ் கொண்டு போக தேவையில்லை. ஒரு பாக்ஸ் உள்ளேயே எல்லா ஜுவல்லர்ஸையுமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சேஃபாக வைக்கும்போது நம்மளோட ஜுவல்ஸ் வந்து கண்டிப்பாக 5 வருஷம் 6 வருஷம் தாராளமாக வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கேக் அப்படின்றது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் சில பேருக்கு கேக் பண்ணுறது அப்படின்னாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா கேக் அப்படின்னாலே கரெக்டான ரேஷியோவில் தான் பண்ண முடியும். கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆகிடுச்சுனாலே எல்லாமே சொதப்பிடும் அப்படின்ற பயத்தினாலேயே நம்ம கேக்கு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணாமலே இருப்போம். ஸோ எந்த டென்ஷனுமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக நான் உங்களுக்கு கேக் சொல்லித்தரேன். இது சின்ன குழந்தைங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் 5 பாக்கெட் அளவில் நான் பிஸ்கட் எடுத்துக்கிறேன். சாக்லேட் பிஸ்கட் தான். இதை நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த தண்ணியுமே சேர்க்காம.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு முட்டை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் மட்டும்தான் சேர்க்குறேன். அடுத்து ஒரு சின்ன கப்பில் நான் வந்து சுகர் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதாவது அந்த முட்டையும் அந்த சீனியும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பிஸ்கட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ எந்த கட்டியுமே வராத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அதே கப்பில் நான் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம கேக் பண்ணக்கூடிய அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி எப்படி வரணும் அப்படின்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக அந்த விஸ்கை மேலே தூக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து விழணும். நம்ம கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய தேவைக்கேற்ப தான் பண்ணலாம். எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக பண்ணுங்க. அடுத்ததாக பட்டர் இல்லைன்னா நெய் நம்ம வந்து எந்த கேக் பேனில் பண்ண போகிறோமோ லைட்டாக நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை வந்து ஊற்றிடலாம். இப்போ நான் ஊற்றிட்டு எந்த பபிள்ஸுமே வராமல் இருக்கணும்னா லைட்டாக நான் வந்து தட்டி விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து இட்லி குக்கரில் தான் அவிக்க போகிறேன். லைட்டாக நான் வந்துட்டு கீழே உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சுக்கிறேன். இப்போ இது உள்ளே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் லோ ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், கேக் வந்து நல்லா வெந்துடுச்சு, நல்லா பஃப்னு வந்திருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு நான் காட்டுறேன். ஸோ நல்ல ஒரு சாஃப்டாக வந்திருக்கு. நான் இது கூட ஆயில் சேர்க்கவே இல்லை, தயிர் சேர்க்கவே இல்லை, வெண்ணெய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம கிட்ட இந்த மாதிரி சாக்லேட் பிஸ்கட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக பண்ணிக்கலாம். நான் சேர்த்த மாதிரி நீங்கள் மைதா மாவு சேர்க்காமலும் பண்ணலாம். எனக்கு அதிகமான குவான்டிட்டி வரணும் அப்படின்றதுக்காக மைதா மாவு சேர்த்தேன். இல்லை அப்படின்னா மைதா மாவு மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி பண்ணலாம். ஸோ இனிமேல் பயம் இல்லாமல் தாராளமாக தைரியமாக நீங்கள் கேக் ரெசிபி பண்ணுங்கள். அடுத்ததாக கடைசியான டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பீரோவில் ரொம்ப இடம் பத்தலை அப்படின்னா அதை வைக்கிறதுக்கே டென்ஷனாக இருக்கும். அதை திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு நமக்கு கடுப்பாக இருக்கும். சில பீரோஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மேலே வந்து ஹேங்கர் மாட்டுற மாதிரி நம்ம மோஸ்ட்லி நம்ம ஹேங்கரில் ட்ரெஸ் மாட்ட மாட்டோம். இந்த மாதிரி ஷால்ஸு சாரீலாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். நான் வந்து ரெண்டே ரெண்டு கட்டப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கட்டப்பை இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ஷெல்ஃப் நம்மளால் ரெடி பண்ண முடியும். இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 500க்கு மேலே உங்களுக்கு செலவாகும். ஸோ 500 ரூபாய் செலவை கம்மி பண்ணிவிட்டு 2 கட்டப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ அந்த கட்டப்பையில் ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது அந்த கட்டப்பை நல்லா ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு ஷெல்ஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மேலே வந்து இந்த கம்பி கொடுத்துருக்காங்க ஹேங்கர் மாட்டுற மாதிரி. மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி பீரோவில் கொடுத்துருக்கக்கூடிய கம்பி பார்த்தீங்கன்னா லைட்டாக ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பையை நான் மாட்டிக்கிறேன். ஸோ இந்த சைடு மாட்டிட்டேன். இப்போ அடியில் வந்து ஒரு நோட் புக்கோட அட்டை நான் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நீங்கள் கேலண்டர் அட்டை இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பக்கத்தில் நல்லா ஃப்ரீயான ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துல இன்னொரு கட்டப்பையை நான் மாட்டிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு சூப்பரான 2 ஷெல்ஃப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு என்ன ட்ரெஸ் வைக்கணுமோ இதில் தாராளமாக வைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு வெயிட் தாங்குமா தாங்காதான்னு நீங்கள் எந்த ஒரு சந்தேகமே பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கட்டப்பையில் நம்ம தாராளமாக நிறைய திங்ஸ் வைக்கலாம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்டப்பையை இப்படி ஷெல்ஃபாக மாற்றணும்னா ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து பீரோ க்ளோஸ் பண்ணும்போது தடுக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டிய பயமும் இல்லை. ஏன்னா நல்லாவே நமக்கு சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும். நமக்கு என்ன ட்ரெஸ் தேவையோ இப்படியே நீட்டாக நம்ம எடுத்துக்கலாம். திரும்ப நம்ம துணி மடித்து இதுலையே நம்ம வச்சுக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு கட்டப்பை மாதிரிலாம் தெரியாது, அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ கீழே வந்து எனக்கு அதிகமான ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் நிறைய துணி என்னால் வச்சுக்க முடியும். இப்படியே நீங்கள் நார்மலாக துணி அடுக்கிற மாதிரி கூட அடுக்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இதுலேயும் ஒரு சின்ன ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு அதில் நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸை வச்சுக்கலாம். இப்போ பக்கத்துலையும் இருக்கக்கூடிய ஸ்பேஸ்லேயும் நான் நிறைய புர்காஸ் நான் வச்சுக்கிறேன். ஸோ இந்த வார்ட்ரோப் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட புர்கா அப்புறம் ஹிஜாப் சால்ஸ் வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கனால தெரியும் எவ்வளோ துணி என்னால் வைக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்கள் ஆன்லைனாக அமௌண்ட் கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் ஆர்கனைசர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளோட பணத்தை ரொம்பவே யூஸ்ஃபுல்லான முறையில் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு மணி சேவிங் டிப்ஸ் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை செல்ஃப் க்ரூமிங், மணி சேவிங் டிப்ஸ்ன்னு ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.